ஓம் நம சிவாயா. என் அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஒரு ரொம்பவே ஆழமான, நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம வீட்டுல சிவபெருமான் தங்குறாரா, அவர் நடமாட்டம் நம்ம வீட்டுல இருக்குதா அப்படின்னு புரிஞ்சிக்க உதவுற சில அற்புதமான அறிகுறிகள் இருக்குதுங்க. அந்த அறிகுறிகளில் 5 மிக முக்கியமானவை. அதுக்கு மேல ஒரு 6வது ஆழமான ரகசியம் கூட இருக்கு. அந்த அறிகுறியை பத்தி தான் நிறைய பேர் கவனமே பண்ண மாட்டாங்க. ஆனா அது சிவபக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அர்த்தமுள்ள ஒரு விஷயம். இந்த முழு வீடியோவை சின்ன சின்ன இடத்துல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க புரிஞ்சுக்காமலே நடந்த பல உணர்வுகளுக்கும் பல அனுபவங்களுக்கும் இந்த பதிவு இன்று ஒரு விளக்கமா இருக்கும். முதல்ல நான் உங்களுக்கே ஒரு விஷயம் சொல்லணும். இன்றைக்கு நீங்க இந்த வீடியோவை பார்க்கிறதே ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. யாரையேனும் சிவபெருமான் பார்க்கணும்னு அவர் நினைச்சாதான் அந்த மனிதன் இந்த மாதிரி விஷயங்களை காண ஆர்வம் கொண்டு வருவார். உங்களுக்கு உள்ள ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு ஓசை மாதிரி உங்களை இங்க கொண்டு வந்திருக்கு. அது சாமானியம் அல்ல. அதனால முதல்ல உங்க மனசுக்கு நான் ஒரு பிரார்த்தனை பண்றேன். நீங்கள் எல்லோரும் நலமா, சந்தோஷமா, ஆரோக்கியமா, அமைதியா வாழணும் என்று சிவபெருமான் அருள் கிடைக்க நான் மனமாற வேண்டேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு தான் நம்ம சேனலுக்கு உயிர். நீங்கள் கொடுக்கும் லைக், கமெண்ட், உங்க குட் வைப்ரேஷன்கள் தான் நம்ம வீடியோக்கள் இன்னும் பலரிடம் சேர உதவுது. இப்போ நேரா நம்ம மெயின் விஷயத்துக்கே போலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. நம்ம எல்லாருமே பல தெய்வங்களை வணங்குறோம். அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி பல ஆராதனைகள். ஆனா சிவபெருமான் மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி. அவர் சாமானியம் இல்ல, அவர் வழக்கமான கோலம் இல்ல, அவர் கையில் ஆடை அலங்காரம் இல்லை. அவர் சன்னியாசி, அவர் எளிமையின் உருவம். அவர் புகையிலும் சுடுகாட்டிலும் கூட வாசம் செய்கிறவர். ஆனா அந்த தன்னை எளிமையிலும் மறைந்திருக்கும் சக்தி அளவில்லாதது. உலகத்துல எங்கெங்கோ புதையல் தோண்டினா கூட சிவலிங்கம் கிடைக்குது. அது ஒரு பெரிய குறியீடு. எத்தனை நூற்றாண்டு கழிச்சாலும் அந்த ஆற்றல் அழியுதில்லை. அதே மாதிரி சிவபெருமான் யாரையும் தானாக தேர்வு பண்ணார். யாரையும் பிடிச்சிருச்சுன்னா அவரை தானாக ரக்ஷை பண்ணுவார். அது சாதாரணம் இல்ல. நம்ம வீட்டுக்கு அப்படிப்பட்ட சிவசக்தி வரும்போது சில விசித்திரமான அனுபவங்கள் நடக்கும். அது என்னவோ நமக்கும் முதல்ல புரியாது. ஆனா கொஞ்சம் கவனிப்பீங்கன்னா அது சாதாரணம் இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பதிவுல நம்ம 6 முக்கியமான அறிகுறிகளை பார்க்க போறோம். இந்த 6 விஷயங்களில் ஒன்றேனும் உங்க வீட்டில நடந்திருந்தா உங்களுடைய குடும்பத்துக்கு சிவபெருமான் கருணை இருக்குதுன்ற பெரிய அர்த்தம். அதுக்கு மேல இறுதியில நான் சொல்ற 6வது அறிகுறி தான் மிக முக்கியம். அந்த அறிகுறியை நிறைய பேர் வாழ்க்கையில பார்த்திருந்தும் அதன் ரகசிய அர்த்தத்தை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு அறிகுறி ஒரு அறிகுறியா பார்க்கலாம். முதல் அறிகுறி விபூதி போன்ற தெய்வீக வாசனை. சில சமயம் நீங்க வீட்டில அமைதியா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் திடீர்னு ஒரு தெய்வீகமான வாசனை உங்கள் மூக்குல வரும். அது சாதாரண வாசனை இல்ல.
அது நம் வீட்டில் வச்ச விபூதியோ அகர்பத்ததோ அல்ல. அது ஒரு பிரத்யேகமான மணம். அது எப்படியோ ஒரு புனிதமான சாம்பலோட வாசனை மாதிரி இருக்கும். சில பேருக்கு லேசா நெருப்பு அணைந்த வாசனை போலவும் தெரியலாம். சில பேருக்கு தெய்வ பூஜையில் வரும் ஆழமான நறுமணம் போலவும் தோன்றும். ஆனால் அந்த வாசனை வர்றப்ப அந்த நொடி உங்க மனசுக்குள்ளே ஒரு அமைதி, ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம் உருவாகும். உங்க வீட்டுல இப்படிப்பட்ட வாசனை தானாக வந்திருக்கா? உங்களால எந்த காரணமோ கண்டுபிடிக்க முடியலையா? அப்படின்னா அது ஒரு சிக்னல். அது சிவபெருமான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிற அறிகுறி. அவர் இருப்பு ஒரு வாசனையா உணரப்படும். இது பல பக்தர்களுக்கும் நடந்துகிட்டே இருக்கும். இரண்டாவது அறிகுறி, வீட்டில் தொல்லைகள் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைவது. சில வீட்டுக்கு ஒரு காலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, கடன், மன அழுத்தம், குடும்பத்துல ஒத்துப்போகவில்லை, நோய்கள், மாதந்தோறும் ஏதோ ஒரு சிக்கல், இப்படி போனால் யாருக்கும் வாழ்க்கை கஷ்டம்தான். ஆனா அதே வீட்டுல ஒரு நாளிலிருந்து பிரச்சனைகள் மெதுவா கம்மியாவதா நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நேற்று இருந்த பெருசா தோன்றிய சிக்கல் இப்போ எதுவுமே இல்லாம மறைந்து போச்சுன்னு உணர்வா? இதுவரை மனசுல எப்பயும் ஒரு அழுத்தம் இருந்தது. ஆனால் இப்போ வீட்டுக்குள்ள நுழைந்ததும் ஒரு அமைதி, ஒரு சக்தியோட ஒரு பாதுகாப்பு உணர்வு வருதா? அப்படின்னா இது சாதாரணம் இல்லைங்க. சிவசக்தி ஒரு வீட்டுக்கு வரும்போது முதல்ல நடக்கிற மாற்றம் இதுதான். அவர் உள்ளே நுழைந்த உடனே வீட்டின் நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் களைஞ்சு போயிடும். கோபமான மனசு சாஃப்ட் ஆகும். எப்பவுமே டென்ஷனா இருந்த குணம் குண்டு போய் கால்மாயிடும். குடும்பத்துல unnecessary ஃபைட்ஸ் குறையும். பெருசா இருந்த பிரச்சனைகள் டைரக்ஷனா சால்வ் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் அட சும்மா நடந்திருக்கும்னு தோணலாம். ஆனா அது அப்படியே கிடையாது. ஒரு வீட்டுக்கு சிவபெருமான் தங்குறார் என்றாலே அந்த வீட்டின் எனர்ஜி மாற்றம் கண்டிப்பா தெரியும். மூன்றாவது அறிகுறி, மாடுகள், காளைகள் திடீரென வீட்டை பார்த்து நின்று விடுவது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறி. ஆத்திலோ கிராமத்திலோ இருந்தவங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். சில மாடுகள் திடீரென ஒரு சில வீட்டு வாசலில நின்று உள்ளே பார்த்துக்கிட்டு நிற்பது உண்டு. அது சும்மா அல்ல. காளை என்றாலே நந்தி, நந்தி என்றாலே சிவபெருமான் முன்னாடி அவர் இருக்கிற சக்தியை முதல்ல உணர்றவன். ஆகையால் ஒரு வீட்டில் சிவபெருமான் இருப்பது காளைகளுக்கு தெரியும். இதனால் தான் சில வீட்டு வாசலில் காளை அமைதியா நின்றுகிட்டு உள்ள பார்ப்பது, கர்ப்பிணி பசுவிட்டு போகாம நிம்மதியா நிற்பது, ஒரு மாடு வந்து டெய்லாட்டிக் கொண்டு வீட்டு வாசலை சுற்றி போவதும் கூட இதெல்லாம் சின்ன விஷயம் அல்ல. வாயில்லா உயிர்கள் எப்போதும் உணரும். இந்த காளையோ பசுவோ உங்களை வீட்டுக்கு வந்திருக்குன்னா அவர்கள் பசியா இருக்கும்போது அந்த மாடுகளுக்கு ஓரளவு உணவு கொடுக்கிறது நல்ல பலன்களை தரும். அதனால முடிந்தால் பலம், புல்லு, குடிநீர் எதுவாக முடியும் அதை வழங்கலாம். இது தெய்வீக அருளை வலுப்படுத்தும். நான்காவது அறிகுறி, சிட்டுக்குருவி மற்றும் பறவைகள் வீட்டுக்கு வருவது. பறவைகள் எந்த வீட்டிலும் அப்படியே இறங்காது. அவங்க அப்படியே அந்நியமான இடத்துக்கு வரவே மாட்டாங்க.
பிரிதொரு வீட்டை பாதுகாப்பான இடமா உணர்ந்தால் மட்டும்தான் அங்கே இறங்கும். சில வீடுகளில் சிட்டுக்குருவிகள் சாளரத்தருகில் தினமும் வருது, வீட்டின் ஓரத்துல உட்கார்ந்து ஓய்வெடுக்குது. கொஞ்ச நேரம் வீட்டை பார்த்து கொண்டு நிற்குது. சில சமயம் கூடு கட்ட ஆரம்பிக்கும். இதெல்லாம் நேர்மையான சக்திகள் இருக்கும் வீடுகளில் தான் நடக்கும். பறவைகள் பூசும் இடம் இறைவன் கால் வைத்த இடம்னு ஒரு பழமொழி கூட இருக்குதுங்க. அது உண்மைதான். சிட்டுக்குருவி வந்து உங்க வீட்டில கூடு கட்டினா அது ஒரு பெரிய அறிகுறி. அது அந்த வீட்டை பாதுகாப்பு சக்தி சூழ்ந்திருக்கிறதா உணருது. இது நடந்தா சிவபெருமான் அருள் அந்த வீடுக்கு உறுதியாக வந்திருக்கு என்று பொருள். பறவைகளை விரட்டாம அவங்க நிம்மதியா இருக்கத்தான் விடணும். அவர்கள் வருவது ஆசீர்வாதத்தின் அடையாளம். ஐந்தாவது அறிகுறி, கருநிற நாய் உங்கள் வீட்டு வாசலில் சுற்றி வருவது. ஒரு வீட்டுக்கு கருப்பு நிற நாய் அடிக்கடி வந்து அந்த வீட்டை சுற்றியும் வாசலில் அமர்ந்துகிட்டும் இருக்கும் விஷயம் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் சிக்னிபிகன்ஸ் உடையது. இது சும்மா ஸ்ட்ரே டாக் பிஹேவியர் இல்ல. கருநிற நாய் என்பது பைரவரின் வாகனம். பைரவர் என்பது சிவபெருமானின் உன்னதமான ஒரு அவதாரம். சிவபெருமான் ஒருவர் இருக்கும் வீட்டை முதல்ல உணர்ந்து பாதுகாக்க வருபவர் பைரவர். ஆதலால் கருநிற நாய் தினமும் உங்க வீட்டு முன் வந்து ஓய்வெடுத்தா, வாசலுக்கு அருகா உட்கார்ந்துகிட்டா, உங்க வீட்டை சுத்தி நித்திரையில இருந்தா, உங்களை பார்த்துட்டு டெய்லாட்டினா அது ஒரு அருளின் அடையாளம். சாமானிய நாய் வந்து குரைக்காதது போல கருநிற நாய் அமைதியாக இருக்கிறது என்றாலே அது அங்க பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதை உணர்ந்து நிம்மதியாக இருக்கிறது. இதற்கு நன்றி சேர்த்து கொள்ளும் விதமாக அந்த நாய்க்கு நீங்கள் செய்யும் ஒரு சிறிய உதவி கூட சிவா பிளெஸிங்கா மாறிடும். ஒரு ரொட்டி கொடுத்தாலும் பிளெஸிங், ஒரு பிஸ்கெட் கொடுத்தாலும் பிளெஸிங், சிறிது பால் கொடுத்தாலும் பிளெஸிங். அவன் பசிக்காக வரவில்லை, அவன் உங்களை பாதுகாக்க வந்திருக்கிறான். அவன் வருவது தெய்வீக காப்பின் அடையாளம். ஆறாவது ரகசிய அறிகுறி, கனவில் ஜோதி, லிங்கம் அல்லது சிவ வடிவம் தோன்றுவது. இது மிகவும் சக்தி வாய்ந்த அறிகுறி. நிறைய பேருக்கு கனவில் சிவலிங்கம் தெரியும், சிலருக்கு ஜோதி போல ஒரு வெளிச்சம் தெரியும், சிலருக்கு உருவம் இல்லாம பவர்ஃபுல்லா லூமினஸ் பிரசன்ஸ் தோன்றும், சிலருக்கு சிவபெருமான் சிலுவெட்டான முகம் மின்னி மறையும். இதெல்லாம் சும்மா ரேண்டம் ட்ரீம் அல்ல. சிவபெருமான் யாருடைய கனவில் வந்தாலும் அது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அவர் யாருக்குமே வெறுமனே காட்சி தரமாட்டார். அவரை விரும்புறவங்களுக்கு மட்டுமல்ல, அவரை தேடுறவங்களுக்கு மட்டுமல்ல, அவரது கண்களில் தகுதியை கண்டவங்களுக்கு தான் காட்சி கொடுப்பார். சிவபெருமான் கனவில் வருவது தனது அனுகரகம் உன்னை தொடர்ந்து விட்டது என்ற மிக பெரிய அடையாளம். ஆனால் பலர் இப்படி ட்ரீம் வந்தாலும் அட அது நம்ம மனசுல நினைச்சதால வந்திருக்கும்னு இக்னோர் பண்ணிடுறாங்க. ஆனா அது அப்படியே கிடையாது. ஒரு ஆர்டினரி ட்ரீம்னு டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி இது இல்லை. சிவபெருமான் கனவில் வரும்போது உங்கள் மேல் இருக்கும் தெய்வீக பொறுப்பு கூட அதிகரிக்கும். அவர் உங்க கனவுல வந்தா அது உன்னை நான் பார்த்துட்டேன், உன்னை நான் ஏத்துக்கிட்டேன், உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்ற சொல்லில்லா ஒரு அருள்மொழி.
இந்த அறிகுறியை எந்த சிவா டிவோட்டியும் லைட்டா எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த காட்சி சைல்ட்ஹுட்ல வந்திருக்கும். சிலருக்கு லைஃப் ஸ்ட்ரகிள் மிடில் ஸ்டேஜ்ல வரும். சிலருக்கு பிரார்த்தனை செய்யாமலேயே வரும். அவர்தான் வந்து அழைப்பார். இதெல்லாம் நடந்தா நீங்கள் சிவனுடைய போர்வையில நிச்சயமா இருக்கிறீங்க. இந்த ஆறறிவு உங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடந்திருந்தாலே சிவபெருமான் உங்களை விட்டு பிரிய மாட்டார். எதை செய்யணும்? ஓர் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று மனதளவில் அவரை பார்க்கணும். நிறைய பூஜை அர்ச்சனை அவசியமில்லை. அவருக்கு ஒரு நொடிக்கு முன் நிற்பதாலே போதும். ஏன்னா அவர் உங்களை பார்த்து விட்டார். இப்ப நீங்க பார்ப்பதுதான் மீதி. உள்ளம் தூய்மையா இருந்தால் அதுவே மிகப்பெரிய பூஜை. இந்த பதிவின் எந்த ஒரு அறிகுறி கூட உங்கள் வாழ்க்கையில நடந்திருந்தா கீழே ஓம் நமசிவாயா என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்க வீட்டுக்கு சிவருள் வந்திருக்கான்னு நானும் பார்க்கணும். இந்த பதிவை கேட்ட உங்களுக்கு மன நிம்மதி, நல்ல சக்தி, குடும்ப அமைதி எல்லாம் கிடைக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கல எனில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இப்படி தெய்வீகமான விஷயங்கள் உங்களை தேடி எழுப்ப வருது. இந்த பதிவை உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து வைக்குங்க. குறைந்தபட்சம் ஒரு மனிதருக்கு ஆனந்தம் கிடைக்கலாம். இறுதியாக எழுந்தவுடனும் இரவு தூங்குவதற்கு முன்பும் 3 முறை சொல்லுங்க, ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயா. சிவபெருமான் உங்களை எப்போதும் காக்கட்டும்.